இதன் பொருள், பூலோகத்திலே வேதம் குறைந்த காரணத்தினாலே வேதாபியாசம் செய்வதற்காக பிரம்மவிஷ்ணு ருத்ராதிகள்லாம் வந்து அருகாமையிலே இருக்கக்கூடிய தேரழுந்தூர் என்ற திருத்தலத்திலே வேதாபியாசம் செய்தார்கள். அப்பொழுது பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் பார்வதியை சாட்சியாக வைத்து சதுரங்கம் ஆடினார்கள். சதுரங்கத்தில் மகாவிஷ்ணு ஜெயிக்க, பார்வதி சந்தோஷத்தில் சிரிக்க, பரமேஸ்வரன் வெகுண்டு பார்வதிக்கு பசுசாபம் அளித்தார். அந்த பசுசாபம் திரு ஆவடுதுறையிலே முக்தியாகி திரு ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய வடாரண்ய கஷேத்திரத்திலே பரத்வாஜ மகரிஷிக்கு பெண்ணாக அவதாரம் செய்து அருகாமையிலே இருக்கக்கூடிய குத்தாலம் எனும் திருத்துருத்தியில் அம்பிகை தபஸ் செய்யும் பொழுது பரமேஸ்வரன் கைலாயத்திலிருந்து வந்து அம்பிகையின் கையை பற்ற அம்பிகை பயந்து யார் அது என்று கேட்க சொன்னவார் அறிவார் என்று உரைத்தார். அப்பொழுது அம்பிகைக்கு ஞானோதயம் பிறந்தது. சுவாமி வந்திருக்கிறாருங்கிற அந்த திரையத்தில் எப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்கிறார். உடனே அருகாமையிலே இருக்கக்கூடிய காவிரியின் வடகரைத்தலமாக விளங்கக்கூடிய திருவேள்விக்குடி எனும் இத்தலத்தில் அம்பிகையை திருமணம் செய்யும் பொருட்டு திருமண வேள்விகை செய்து கங்கணதாரணம் செய்து கொண்ட திருத்தலம் திருவேள்விக்குடி. இங்கே கங்கணதாரணம் செய்து கொண்டு மேற்கே இருக்கக்கூடிய குணதலப்பாடி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திலே பாலிகை ஸ்தாபனம் செய்து அதற்கு அடுத்தபடியாக திருமணஞ்சேரியிலேயே இருக்கக்கூடிய மேல திருமணஞ்சேரி என்று சொல்லக்கூடிய திரு எதிர்கொள்பாடியில் எம்பெருமானை பரத்வாஜ மகர்ஷி எதிர்கொண்டு அழைத்து திருமணஞ்சேரியிலேயே திருமணம் செய்து கொண்ட திருத்தலம். அதனால் திருமணஞ்சேரி என்று அங்கு பொருள். பொதுவாக நிச்சயம் ஆயிடுத்துனாலே பாதி மாப்பிள்ளைம்பாங்க, அதுலேயும் காப்பு கட்டியாச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளை. அந்த முறையில் இந்த திருக்கோவிலிலும் எம்பெருமான் பார்வதியும் பரமேஸ்வரனும் கைகோத்து கொண்டு பொண்ணு மாப்பிள்ளையாக இருந்து இங்கு அருள்பாலிக்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் திருமண தடை இருப்பவர்கள் இத்தல இறைவனை மாலை சாற்றி வழிபாடு செய்து ஆலயத்தை நெய்தீபம் ஏற்றி வலம் வந்தால் விரைவில் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதே போன்று அரசிலம் குமாரிகள் திருமணம் வேண்டி இத்திருத்தலத்திலே எம்பெருமானை பிரார்த்தனை செய்து வழிபாடுகள் செய்து பேறு பெற்றுள்ளார்கள். அவர்களுடைய புடைப்பு சிற்பமும் இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் முதலாம் ஆதித்ய சோழர் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோயில். ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருக்கோயில். அதன் பிறகு இரண்டாம் ராஜராஜேந்திர சோழன் காலத்திலே அம்பாள் சன்னதி அமைக்கப்பட்டது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடி புகழ்பெற்ற திருத்தலம். இத்திருத்தலத்தில் எம்பெருமான் இரவிலும் குத்தாலத்திலே பகலிலும் இருப்பதாக பாடல்கள் திருஞான சம்பந்தர் பாடலிலே பதிவு செய்துள்ளார்கள். ஓங்கிமேல் ஒளிதிரு ஒரு புனற்கங்கையை ஒரு சடைமேல் தாங்கினார் இடிபலி தகரனார் கொண்ட தம்மடிகள் பாங்கினார் உமையொடும் பகலிடம் புகலிடம் விளங்கினி பைம்புணர் சூழ் துருத்தியார் இறைவர் துறைவர் வேள்விக்குடியே என்று பதிவு செய்துள்ளார். பகலிலே திருத்துருத்தி எனும் குத்தாலத்திலும் இரவிலே திருவேள்விக்குடியிலும் எம்பெருமான் அருள்பாலிக்கிறார் என்பது இதனது பொருள். இந்த திருக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் மயிலாடுதுறை இணை ஆணையர் அவர்களின் பார்வையில் நிர்வாகம் செய்யப்பட்டுகிறது. நிலை 2 நிர்வாக அதிகாரி மூலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இத்திருத்தலம் பூம்புகார் கல்லணை சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை கும்பகோணம் மார்க்கத்தில் குத்தாலம் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இங்கு வருவதற்கு குத்தாலத்திலிருந்து பேருந்துகள், ஆட்டோ போன்ற வசதிகள் உள்ளது. மேலும் திருவேள்விக்குடி என சொல்வதற்கு பல சிறப்புகள் உள்ளது. இங்கே எம்பெருமான் சித்தராக நமக்கு காட்சி அளிக்கிறார். வேள்விக்குடி உடையார் என்ற தனியாக சன்னதியில் இறைவன் சித்தராக காட்சி அளிக்கக்கூடிய இடம் 2. ஒன்று மதுரை எல்லாம் வல்ல சித்தர் என்று அங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய அருகாமையிலே அவரது சன்னதி அமைந்துள்ளது.
பேட்ரி போயிடுச்சு.
அதே போல இத்திருக்கோவிலின் ஈசான்ய பாகத்தில் வேள்விக்குடியுடையார் என்ற திருநாமத்தோடு சித்தராக இங்கே நமக்கு அருள்பாலிக்கிறார். இத்திருத்தலத்திலே தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருப்பவர்கள் இத்திருக்குளத்தில் நீராடி இந்த வேள்விக்குடி உடையாரை பஞ்சவில்வம் என்று சொல்லக்கூடிய துளசி, வில்வம், இழுவை, நொச்சி, வன்னி போன்ற பத்திரங்களினாலே வழிபாடு செய்து அவற்றை உண்டு வந்தால் அந்த தோல் வியாதி நீரும் என்று தீங்கிவிடும் என்று சுந்தரர் பெருமான் பாடலிலே பதிவு செய்துள்ளார்கள்.
இத்தனை புகழ்பெற்ற இத்திருக்கோவில் சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பாக பூரணமான ஒரு திருப்பணிகள் செய்து மிகச்சிறந்த முறையிலே மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது, முடிந்தது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மண்டலாபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற மார்ச் மாதம் 21, 22 தேதிகளில் மண்டலாபிஷேக பூர்த்தி வைபவமானது மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்தலத்திலே இறைவனுக்கு திருமணமாகி சுவாமியும் அம்பாளும் பரத்வாஜ மகரிஷிக்கு அனுகிரகம் செய்து ஒரே லிங்க வடிவிலே ஐக்கியமாகி இருப்பதால் உமாமகேஸ்வர சுரூபம் எப்பொழுது திருச்செங்கோட்டிலே அர்த்தநாரீஸ்வர பெருமான் என்று சொல்வார்களோ அதுபோன்று இங்கு சிவலிங்க திருமேனியில் பார்வதியும் பரமேஸ்வரும் இணைந்து நமக்கு காட்சி அளிக்கிறார்கள். இப்பேற்பட்ட திருத்தலம் திருவேள்விக்குடி. இதனை ஒவ்வொரு ஆண்டும் இத்திருமண ஞாபகமாக வைகாசி விசாகத்திலே இத்திருத்தலத்திலே எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் தரிசித்து இறைவனை வழிபாடு செய்து இகபர சௌக்கியங்களை எல்லாம் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.